Welcome to Veera multi millets and spices. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான காரசாரமான பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு வாரம் வரையும் கெட்டு போகாமல் அப்படியே நல்லா இருக்கும். பூண்டு குழம்பு செய்கிறதுக்கு கடாயில் 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ 2 முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டை நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வந்ததும் 15 சாம்பார் வெங்காயத்தை அப்படியே முழுசாக இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் ப்ரௌன் கலரில் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. 3 தக்காளியை நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் தக்காளி சீக்கிரமாக வெந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு வேகும். இது மாதிரி கரண்டியாலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே இது மாதிரி பிரிஞ்சு வரும். அந்தளவு நல்லா கொதிக்க விட்டுருங்க. எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கமகமன்னு டேஸ்டியான காரசாரமான பூண்டு குழம்பு ரெடி. சுட சுட ஒயிட் ரைஸோட ஒரு அப்பளம் வச்சு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.